அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிக விலை கிடைச்சிட்ருக்க நேரத்தில் இந்த எலுமிச்சை பயிரில் நம்ம செய்ய வேண்டிய பராமரிப்பு என்ன? இந்த டைமில் ஒரு சில நேரம் ஆடி காத்தால் நம்ம பயிர் அலைஞ்சு அலைஞ்சு பக்கத்தில் இருக்க முள்ளில் தேய்ச்சி தேய்ச்சி கோடு உழுக வாய்ப்பு இருக்குது. ஒன்று அந்த மாதிரி நடக்கலாம். அது இல்லாத பொதுவாக நம்மளுடைய காய் மேலே வெள்ளை புள்ளி வர்றது, சிவப்பு புள்ளி வர்றது, அந்த மாதிரி வந்தாலோ அல்லது சொறி மாதிரி வந்தாலோ, மேலே கையில் தடவி பார்த்தோம்னா சிவப்பு நிறமாவோ சொறியாவோ வந்தாலோ இதெல்லாம் நமக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. மூணாவது, எலுமிச்சம்பழத்தோட தோல் அமுக்குனா சாஃப்டாக இல்லாமல் திக்காக ரொம்ப கடினமான தோலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நாலாவது, காய்களோட எண்ணிக்கை பெருக்காமல், காய்களோட வடிவமும் பெருக்காமல் எண்ணிக்கையும் அதிகம் கூட வராத ஒரு நிலைமை இருக்குது. இது எல்லாத்துக்குமான முதல் காரணம் என்ன? பிரச்சனைக்குள்ள முதல் காரணம் என்ன? அளவுக்கு அதிகமாக தண்ணி தரோம். மழை பெஞ்சா பரவாயில்லைங்க, நீங்கள் கொடுக்குற தண்ணீர் வந்து 7 நாள் அல்லது 10 நாளைக்கு ஒரு முறை தாங்க கொடுக்கணும். அதுவுமே எங்கே கொடுக்கணும்? செடியிலேருந்து, இங்கே தான் செடி இருக்குன்னா செடியிலேருந்து 3 அடி தள்ளி 4 அடி தள்ளி அங்கே தான் தண்ணி கொடுக்கணும். நீங்கள் யாரெல்லாம் எனக்கு எலுமிச்சை சரியா இல்லைன்னு சொல்கிறவங்களெல்லாம் நான் உங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த தப்பை தான் பண்ணியிருக்கீங்க. செடி இருக்குன்னா செடியை பக்கத்துலேயே தண்ணி கொடுக்குறது, இங்கே இருக்கிறதெல்லாம் பிடிச்சிக்கிற வேருங்க, அதை போய் அங்கே கொடுக்கக்கூடாதுங்க, தயவுசெய்து செய்யாதீங்க. அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி கொடுங்க, சரியா? ஒன்று. ரெண்டாவது, அதிக தண்ணி கொடுத்தீங்கன்னா இலை மண்டும், பூ வராது, காய் பிடிக்காது. அதிகமாக தண்ணி கொடுக்கக்கூடாது, அது ஒரு காட்டு பயிர், கொடுக்கக்கூடாது, சரியா? மூணாவது, 15 நாட்களுக்கு ஒரு முறை ஒன்று நீங்கள் பூச்சி விரட்டி கரைசல் இருந்தால் அதை தெளிக்கலாம் இயற்கை வழியில். ஒரு எளிய பூச்சி விரட்டி கரைசல் ஒன்று சொன்னாங்க, கேளுங்க, எழுதுறவங்க எழுதிக்கங்க. 200 லிட்டர் தண்ணியில் 15 லிட்டர் கோமியம், 2 கிலோ ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் 2 லிட்ரு, அதோட 15 லிட்ரு மீனமிலம், 15 15 2 30, இது 2, மிச்சத்துக்கு தண்ணி. இதை ஊற்றி கலந்து வச்சுக்கிறது. 15 நாளுங்க, வேறு எதுவும் போட வேணாம். இதை மட்டுமே அப்படியே வச்சு தினசரி கலக்கி விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா 15 நாளில் ரெடி ஆகிடுது. இதை 10 லிட்டரு தண்ணிக்கு இந்த 200லேருந்து 1 லிட்டர் எடுத்து கலந்துக்கங்க. பழம் வந்து நல்லா பெருவெட்டாக வர்றதாகவும் எந்த நோய் இல்லை பூச்சி இல்லைன்னு சொல்லி பெரும்பாலான விவசாயிகள் சொல்கிறாங்க. தயவுசெய்து இந்த கரைசலை பயன்படுத்துங்க. 15 லிட்டரு கோமியம், 2 லிட்டரு ஆமணக்கு எண்ணெய், 15 லிட்டரு மீனமிலம். எலுமிச்சைக்கு நல்ல விலை கிடைக்குதுங்க, இன்னும் கிடைக்க போகுது. அடுத்த 3 மாதங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும்.
புதுசாக நடணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக அதை பிளான் பண்ணுங்கள். ஆனால் என்ன செய்ய, தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா நெருக்கி நெருக்கி நடக்கூடாதுங்க. ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் குறைஞ்சபட்சம் 18 அடி இடைவெளி இருக்கணும். 18க்கு 18 அந்த மாதிரி போடணும். அப்படி போடுறப்ப மரத்தை சுற்றி வெப்ப காற்று போகிறது, வெயில் நல்லா இருக்கிறப்ப பூ அதிகமாக வர்றது, காய் அதிகமாக வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தோல் திக் கொஞ்சம் மெல்லிசாக இருக்கவும் நல்லா சாஃப்டாக நிறைய தண்ணியோடு இருக்கிறதுக்கு 100 லிட்டரு தண்ணியில் 2 லிட்ரு பஞ்சகாவியாவோட 200 கிராம் சோலு பாருங்கிற போரான் பவுடர் கலந்து தெளிக்கலாம். அல்லது 100 லிட்டரில் 2 லிட்ரு பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் கூட 40 லிட்ரு எருக்களை கரைசலை கலந்து தெளிக்கலாம். எது முடியும்னு பாருங்கள், செய்யுங்க. இதுதான் நம்ம செய்யணும். ஒரு சில பேருக்கு நான் வச்ச வேப்ப இது எலுமிச்சை மரம் அப்படியே இருக்குங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் வந்து அது கொடுக்கக்கூடிய வட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹியூமிக் அமிலம் கம்மியான விலையில் விற்கிதுங்க, அதை வாங்கி அதை கீழே ஊற்றிக்கணும். அப்படி ஊற்றிக்கிறப்ப மண்ணும் வளப்படும், செடியும் நல்லாயிருக்கும். இந்த கவனத்தோடு செய்யுங்க. நமக்கு வந்து அதிக லாபம் அதில் கிடைக்கணும். இதை மட்டும் மனசில் வச்சுங்க. மீண்டும் சந்திப்போம்.